வணக்கம். இன்று மிக அற்புதமான பங்களா டைப் வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அந்த வீடு எங்கே இருக்குது, அதை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடு, இடம், ஃப்ளாட், தோட்டம், எஸ்டேட் வாங்க வேண்டுமா, விற்க வேண்டுமா, உடனடியாக அணுகுங்கள் Salem M V M real estate. பாருங்கள், வீடியோவில் தெரிகிற இந்த பங்களா டைப் வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதனுடைய ரோடு சைஸ் மட்டும் பாருங்கள், நாற்பது அடி ரோடு. வீடுகள்லாம் பாரு, நெருக்கமான வீடுகள் எல்லாமே விவிஐபி ஏரியாவில் தான் இந்த வீடு விலைக்கு வந்திருக்கு. பாருங்கள், ரோடினுடைய சைஸை நீங்களே பாருங்கள், நாற்பது அடி ரோடுங்க. இந்த வீடு மூவாயிரம் சதுரடி பரப்பு அடிநிலம், ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டிங் ஏரியா இருக்குங்க. இந்த வீடு பாருங்கள், பார்க்கவே அந்த எலிவேஷன் லுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், பட்டாசாக இருக்குது பாருங்கள், அற்புதமான லுக்கில் இருக்குது இந்த வீடு. இந்த வீடு வேணும்னா உடனடியாக வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நானே இந்த வீட்டை கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் அழகாபுரம் அங்கே தாங்க இருக்குது. நம்ம சேலம் அழகாபுரத்தில் தான் அற்புதமான இந்த வீடு விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த விலை விவரங்களையும் ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். நேரில் வாங்க, சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.